அனைவருக்கும் காலை வணக்கம் மற்றும் வாழ்த்துக்கள். நிமிர்ந்து அமர்ந்து உச்சந்தலை முதுகுத்தண்டு நேர்கோட்டில் இருக்குமாறு பார்த்து கொண்டு புருவ மத்தியை கவனிப்போம். இன்று அமாவாசை நாள். நமது முன்னோர்கள் அமாவாசை பௌர்ணமி தினங்களை ஒரு புனித நாட்களாக அறிவித்து அந்த நாளில் இறை உணர்வோடு மனிதன் வாழ வேண்டும் என்று அறிவுறுத்தி உள்ளார்கள். இதனுடைய விஞ்ஞான உண்மையை நாம் தெரிந்து கொள்ளும் பொழுது நமது முன்னோர்கள் மனதை நுண்ணிய நிலைக்கு கொண்டு வந்து இன்றைக்கு விஞ்ஞானம் சொல்வதையெல்லாம் எப்பொழுதோ கண்டுபிடித்து மனிதகுலம் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக சடங்குகள் சம்பிரதாயங்களை ஏற்படுத்தி உள்ளார்கள் என்பதை காணும் பொழுது வியப்பாக உள்ளது. பூமிக்கு மிக அருகில் அமாவாசை பௌர்ணமி தினங்களில் சந்திரன் வருகிறது. சந்திரன் சூரியனிடமிருந்து ஆற்றலை எடுத்துக்கொண்டு ஒரு விதமாக அதை மாற்றி, தன்மையை மாற்றி பூமிக்கு அனுப்புகிறது. அப்பொழுது பூமியில் வாழும் அனைத்து உயிரினங்களும் மனிதன் உட்பட அந்த காந்த ஆற்றலால் ஒரு ரசாயன மாற்றம் உடலில் ஏற்பட்டு அதில் மனதில் எண்ணங்களாக செயல்களாக மாற்றம் பெறுகிறது. பூமியில் இருக்கும் கடலே கொந்தளிப்பதை காண்கின்றோம் அமாவாசை பௌர்ணமி தினங்களில். சந்திரனை தாய்க்கோள் என்கிறோம். அது நேரடியாக மனிதனுடைய மனதோடு தொடர்புடையது, மனிதனுடைய இரத்த ஓட்டத்தோடு தொடர்புடையது. எனவே அந்த நாட்களில் பிரபஞ்சத்தை நினைத்து, சுத்த வெளியை நினைத்து தவம் செய்யும் பொழுது சந்திரனுடைய காந்த சக்தி நமக்கு துணையாக அமையும். பொதுவாக சந்திரனுடைய ஆற்றல் அதிகமாக இருக்கும் பொழுது எந்த குணம் மனதில் அந்த இருக்கிறதோ அந்த குணம் அதிகமாக வெளிப்படும். நோய் ஒருவனுக்கு இருந்தால் பௌர்ணமி அமாவாசை தினங்களில் அந்த நோயின் வீரியம் அதிகமாகும்.
அதே போல நல்ல குணங்கள், நல்ல ஆரோக்கியம் இருக்கும் பொழுது அதுவும் அதிகமாகும். எனவே அந்த 2 நாட்களையும் நாம் ஒரு புனித நாட்களாக கருதி உண்மையான கடவுள் மீது மனம் வைத்து தவம் செய்யும் பொழுது நமக்கு பல நன்மைகள் கிட்டும். இந்த ஒரு கருத்தோடு இன்றைய தவத்தினை இப்பொழுது மேற்கொள்ளுவோம். வாழ்த்துக்கள்.